நாம் சொல்லுகிற அந்த சலவாத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு உடனே கொண்டு போய் சேர்க்கப்படுகிறது. அந்த சலவாத்தினுடைய மகிமையை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனிலே சபபுன் நுசூல் என்ற பெயராக வரலாற்று பின்னணியிலே ஒவ்வொரு வசனங்களும் இறங்கியதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய பெருமக்கள் ஒரு அற்புதமான விளக்கத்தை சொல்லித் தருவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பர்கள் மீது எவ்வளவு பிரியம் கொண்டிருந்தார்கள், சஹாபாக்கள் பெருமானார் மீது எவ்வளவு பிரியம் கொண்டிருந்தார்கள். அது ஒரு பெரிய காதல் காவியம். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் காவியம் படைக்கலாம், அவ்வளவு பெரிய காதல் காவியம். எப்பொழுது பார்த்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய காலை சுற்றி கொண்டே இருப்பார். ஒரு நாள் நடந்த நிகழ்ச்சி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு எழுந்திருத்து வெளியில வர்றார். வெளியில வரும் பொழுது யாரோ ஒரு ஆள் படுத்திருக்கிறார், கால் பட்டுச்சு. வாசல்ல படுத்திருக்கிறார், கால் பட்டு விட்டது. உடனே நல்லா கூர்ந்து பார்த்தால் வேறு யாரும் அல்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தட்டி எழுப்புனாங்க, நண்பரே என்னங்க படுத்திருக்கீங்க? உடனே பதறி வந்து எழுந்திருக்கிறார். என்ன இங்க படுத்திருக்கீங்க? இல்லை யாரோ சொல்லலாம், வீட்டுல படுத்திருந்தேன், திடீர்னு உங்களை பார்க்கணும் போல வந்துச்சு, எழுந்திருச்சு வந்தேன். என்ன அபூபக்கரே, கடைசியாக உங்களிடத்தில் பேசிவிட்டு தானே நான் வந்து படுத்தேன். நண்பர்கள் இரவு வரை பேசுவார்கள், பதினோரு மணி பன்னிரண்டு மணி வரை பேசுவார்கள். கடைசியாக உங்களிடத்தில் பேசிவிட்டு தானே நான் வந்து படுத்தேன், அதற்கு பார்க்க தோன்றியதா? ஆமாம் யார சொல்ல, பார்க்கணும்னு நினைப்பு வந்துச்சு, வந்தேன். சரி, பார்க்கணும் நினைப்பு வந்தது, வந்தீங்கல்ல, எழுப்ப வேண்டியது தானே? வீட்டுல யார் இருக்கிறா? நானும் உங்க மகன் தானே இருக்கிறோம், எழுப்ப வேண்டியதுதானே? இல்லை யாரோ சொல்லலாம், உங்களை எழுப்பணும், உங்களுக்கு சிரமம் கொடுக்கணும்னு நான் நினைக்கல. நீங்க வெளியில வரும்போது பார்த்து போலாங்களா நான் நின்றுகிட்டு இருந்தேன். இந்த பாழா போன கண்ணு எப்ப தூங்குச்சுனே எனக்கு தெரியாது, நானே தூங்கிட்டேன். நடந்த நிகழ்ச்சி என்ன சொல்லுகிறது தெரியுமா? இரவின் கடைசி வரை பேசிக் கொண்டிருந்தாலும் கூட அந்த சஹாபாக்களுக்கு தாங்க முடியல அந்த முகத்தை பார்க்க. இதுதான் ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் சஹாபாக்களுடைய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க வேண்டும், அவர்கள் கூடவே இருக்க வேண்டும், அவர்களை பேச வேண்டும், அவருடனே இருக்க வேண்டும். இதனால அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஒரு வசனத்தை அல்லாஹ் அருளினான். திருக்குர்ஆன்ல இந்த வரண இந்த வசனம் சரியாக சொல்லப்படுகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா ததுஹுலு புயூத்தன் நபி இல்லா யூதன லக்கும் இலா தாமின் கைர நாதிரின இலா வலாக்கின் இதா துஈத்தும் ஃபதுஹுலு ஃபஇதா தஇம்தும் ஃபன்தஷிரு வலா முஸ்தானிஸின லிஹதீஸ் இன்ன ذلكم கான யூதி நபி ஃபயஸ்தஹி மின்கும் வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக். முப்பத்தி மூணு ஐம்பத்தி மூணாவது வசனம் என்ன சொல்கிறது? அன்பர்களே, எப்பொழுதும் உங்க நபியினுடைய காலை சுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க என்னைக்குத்தான் ஓய்வா இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க மனைவியோட எப்ப பேசுவாங்க, எப்ப சாப்பிடுவாங்க, எப்ப தூங்குவாங்க? நீங்க இப்படியே பேசிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவர்களுக்கு இடைஞ்சல் வருது. ஆனால் நபி உங்கள்ட்ட சொல்ல கூச்சப்படுறாங்க. நீங்க பேச வேணாம், போயிட்டு வாங்க, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்ல அவர்கள் கூச்சப்படுறாங்க. எனவே நான் வெட்கப்பட மாட்டேன். நான் கட் அண்ட் ரைட்டாக பேசுறாங்க, நான் வெட்டு ஒன்று துண்டு என்று பேசுறாங்க. நான் சொல்றேன், அவர் வீட்டுக்கு கூப்பிட்டா போங்க, இல்லைன்னா போகாதீங்க. வீட்டுக்கு போயிட்டாருன்னா வீட்டுக்கு கூப்பிட்டா போங்க, இல்லைன்னா போகாதீங்க. அப்படி உங்களுக்கு சாப்பாட்டுக்கு அவங்க அழைப்பு கொடுத்தா சாப்பிட்டோமா இல்லையா இடத்தை காலி பண்ணிடு. கதை பேசிக்கிட்டு தான் நீங்க ஆசைப்படக்கூடாது. கதை பேசிக்கிட்டதுனால அவர் என்ன தொழுவணும்னு நினைக்கிறார் அது முடியுதா? அல்லாஹ் கேட்கலாம். அதிகமான ரக்காத்துகளை தொழுவணும் தான் நினைச்சு எப்படி சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, எங்க தொழுகிறார்? அற்புதமாக அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா ததுஹுலு புயூத்தன் நபி இல்லா யூதன லக்கும். நபியுடைய வீட்டுக்கு அவங்க அழைக்காம போகாதீங்க. முதல் கட்டத்துல நபியுடைய வீட்டிற்கு அவங்க அழைக்காம போகாதீர்கள். இலா தாமின் கைர நாதீன இலாஹு, சாப்பாட்டுக்கு அழைத்தால் அந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து போகக்கூடாது, அழைத்தால் போங்க. வலாக்கின் இதா துஈத்தும் ஃபதுஹுலு, அழைத்தால் போங்க. இதா தழைத்தும் ஃபந்தஷிரு, சாப்பிட்டு முடிச்சுக்கலாம் விலகி போயிரு. வலா முஸ்தனீசின ஹதீஸ், பேச வேண்டும் என்ற ஆசை வைக்காதீர்கள். இன்னதாரிக்கும் கான யூதின் நபிய, அது நபிக்கு தொல்லையாக இருக்குது. ஃபயஸ்தஹீ மின்கும், அவர் உங்களுக்கு சொல்ல வெட்கப்படுகிறார். வல்லாஹு லா யஸ்தஹீ மினல் ஹக், நான் ஆகிய அல்லாஹ் ஹக்கை சொல்ல வெட்கப்பட மாட்டேன், எனவே போகாதீங்கன்னு அல்லாஹ் உத்தரவு போட்டான். சஹாபாக்கள் சோர்ந்து போயிட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு போய் படுத்திருக்கிறாங்க. மூணு மணிக்கு தஹஜ்ஜத் எழுதுறதுக்குள்ள தேர்ந்துருச்சு, தேடி. இப்படி உள்ளவங்களுக்கு போகாதீங்க, அழைச்சா போங்க, இல்லட்ட உடனே போயிருங்க, எப்படி இருக்கு? சோர்ந்து போயிட்டாங்க. சோர்ந்த பொழுதுதான் அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை அருளினான். என்ன வசனம் தெரியுமா? இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா.
அப்பொழுதுதான் இந்த வசனத்தை அல்லாஹ் அருளினான். மூமின்களே, அல்லாஹ்வும் அவருடைய மலக்களும் அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள், நீங்கள் ஸலவாத்தும் சொல்லுங்கள், சலாமும் சொல்லுங்கள். இந்த வசனத்தை அதற்கு பின்னால் அல்லாஹ் அருளுகிறான். அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? நீங்கள் ஸலவாத்து சொன்னா நபி கூடவே இருப்பதை போன்றுள்ள உணர்வை பெறுகிறீர்கள், மன நிறைவை அடைகிறீர்கள். அவர்கள் கூட இருந்தால் தான் அந்த உணவு பெறுவேன் என்று எண்ண வேண்டாம். நான் உங்களுக்கு உங்களுக்கு பவரை தர்றேன். அவங்க பேர்ல ஒரு பத்து செலவா சொன்னீங்கன்னா அவங்க கூடவே இருக்கிறீர்கள். கவலைப்படாதீர்கள். நான் உங்களை வீட்டை விட்டு அடித்து துரத்தி விட்டேன் என்று கவலைப்படாதீர்கள். நீங்கள் போகாமலேயே ரசூலோட இருக்கக்கூடிய ஒரு பரக்கத்தை நான் தர்றேன். நீங்க செலவா சொல்லுங்க. செலவா சொன்னா ரசூலுல்லாவுடைய இருக்கக்கூடிய பரக்கத்து. அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளன் தெரியுமா? எவ்வளவு பெரிய கருணாளன் தெரியுமா? இப்பொழுதும் நாம் ரசூலுல்லாவின் மீது பிரியம் கொண்டு சலவாத் சொன்னோம்டா சமயம் நினைப்பு இருப்போம். ரசூலுல்லா காலத்துல நம்ம எல்லாம் பிறக்காம போனாங்க, கையால் திட்டாது இருந்திருப்பேன், துணி துவச்சு கொடுத்துட்டாவது இருந்திருப்பேன், ஏதாவது சுத்தமத்தி செஞ்சிருப்பமே, நம்ம அந்த காலத்துல பிறக்காம பல போல இந்த காலத்துல வந்து பிறந்து விட்டவே என்று சில சமயத்துல மனம் எண்ணுவது உண்டு. நல்ல மனிதர்கள் ஆஷிக்கள் ரசூல் ரசூல் மீது காதல் கொண்டவர்களுக்கு அப்படியெல்லாம் எண்ணம் வரும். ஆனால் அப்படி ஒரு எண்ணம் வராமல் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தந்தான், கவலைப்பட வேண்டாம். ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் சொல்லிக் கொண்டே இருங்க. ரசூலும் நீங்களும் பக்கத்திலே இருக்கிற உணர்வை பெறுவீர்கள். ரசூலும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உணர்வை பெறுவீர்கள். அந்த காலத்தவர்களுக்கு சொன்ன அந்த செய்தி இங்கே உள்ள நமக்கும் அது ஒரு செய்திதான். எனவே இன்று யார் ரசூலின் மீது ஸலவாத் சொல்கிறார்களோ அவர் ரசூலுல்லாவுடன் இருக்கிற வர்க்கத்தை உணர்வை அடைகிறார். பிறகு எப்படி அவர்களை திட்டுகிற பொழுது இவரால் தாங்கிக் கொள்ள இயலும்? அம்மாவனை எம்மாவை திட்டு நான் சாய்ச்சிக்கிறேன், எங்க அக்காவை திட்டு சாய்ச்சிக்கிறேன், ஆனா ரசூலுல்லாஹ் மட்டும் நீ திட்டிட்டு இந்த இடத்தை விட்டு அகல முடியாது. இந்த முஸ்லிம் உணர்வு பெறுகிறார் என்றால் அதற்கு காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருங்கி உணர்வை அடைகின்றான், மன நிறைவை அடைகின்றான். ஸலவாத் சொல்லும் பொழுதெல்லாம் பெருமானாருடன் இருக்கின்ற பாக்கியம். இந்த வாக்கியம் உலகத்தில் வேறு எவருக்கும் எவரோடும் கிடையாது. திருக்குர்ஆன் சொல்லுகிற செய்தி, திருக்குர்ஆன் சொல்லுகிற செய்தி ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்தார்கள். வந்தவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நான் நிறைய ஸலவாத் சொல்லணும்னு நினைக்கிறேன், எவ்வளவு ஸலவாத் சொல்வது? நிறைய ஸலவாத் சொல்ல நினைக்கிறேன், எவ்வளவு ஸலவாத் சொல்வது? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆஷி, ஏதோ உனக்கு விருப்பம் எவ்வளவோ அதை செய்யப்பா, இதுல என்ன அளவு என்ன இருக்கிறது, உனக்கு எவ்வளவு விருப்பம் அதை செய்ய என்று சொன்னார்கள். அப்ப அவர் சொன்னாரு, அசுல் அசுல் மூன்றில் ஒரு நேரத்தை நான் ஸலவாத் சொல்வதிலேயே கழிக்கட்டுமா? என்னுடைய நேரத்திலே மூன்றில் ஒரு நேரத்தை, மூன்றில் ஒரு பங்கு நேரத்தை ஸலவாத் சொல்வதிலே கழிக்கட்டுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மாஷித்த இஷ்டம், ஆனா ஒயின் சித்தஹோ கைருல் லக, இன்னும் அதிகரித்தால் உனக்கு நல்லது என்றார். இன்னும் அதிகரித்தால் நல்லது என்றார். ஆஹா, மூன்றில் ஒன்று என்று சொல். மூன்றில் ஒன்றுனா தெரியுமா? எட்டு மணி நேரம். மூன்றில் ஒன்றுனா தெரியுமா? எட்டு மணி நேரம். அவர் சொல்கிறார் எட்டு மணி நேரம் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன் சித்தஹோ கைருல் லக, இன்னும் அதிகமாக்கினால் உனக்கு நல்லது. உடனே புரிஞ்சுக்கிட்டார். அப்படியானால் யார சொல்லலாம்? அன் நிஸ்ஃப, பாதியை நான் ஸலவாத் சொல்வதிலே கழிக்கட்டுமா? ஆறு மணி நேரத்திலே கழிக்கட்டுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாஷித்த உன் இஷ்டம்பா, ஆனா இன் சித்தஹோ கைருல் லக, இன்னும் அதிகமாக்கினால் நல்லது. அவரும் கொஞ்சம் நம்ம விலை கேட்கிற மாதிரி கடையில் போய் விலை கேட்கும் போது நம்மளும் இறங்கி வர மாட்டான், அவனும் இறங்கி வர மாட்டான். அவன் பத்து ரூபா சொன்னான்னா நம்ம அம்மா அம்மா ரூபா அஞ்சு ரூபாய்க்கு கேட்பான். அவன் கொஞ்சம் சரி ஒன்பது ரூபாய்க்கு வைங்கன்னா இவன் ஆறு ரூபாய் கொடுப்பான். இத மாதிரி அந்த சஹாபி சொன்னார், சுலுசை மூன்றில் ரெண்டு பாகத்தை நான் ஸலவாத் ஓதுவதிலே தெரிவிக்கட்டுமா? மூன்றில் ரெண்டு பாகத்தை. அப்பொழுதும் பெருமானார் இதைத்தான் சொன்னார்கள், மாஷித்த இன் சித்தஹோ கைருல் லக, இன்னும் அதிகமாக்கினா நல்லது. உடனே என்ன சொன்னார் தெரியுமா? அஜ்அலு லக ஸலாத்தி குல்லஹா, என் நேரம் பூராவுமே ஸலாத் சொல்வதிலே கழிக்க போறேன், என் நேரம் பூராவுமே ஸலாத் சொல்வதில் கழிக்க போறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, இதன் யுகஃபிரு லக தம்பக, இதன் யுகஃபிரு லக தம்பக, அப்படியானால் உன்னுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வ யுக்ஃபி லக ஹம்மக, உன்னுடைய கவலைகளை எல்லாம் நீக்கி விடுவான். உன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கி விடுவான், உன்னுடைய கவலைகளை எல்லாம் நீக்கி விடுவான். இவர் ஸலவாத் சொல்றதெல்லாம் உட்கார்ந்து இருக்கார், தன்னுடைய தேவையை கேட்கவே இல்லை. ஆனா இவருடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றான். இவர் ஸலவாத் சொல்றதெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறார், இவர் பாவ மன்னிப்பு கேட்கல, ஆனா அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நேரம் பூராவே நீ ஸலவாத் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உன் பாவம் பூராத்தை நான் மன்னிச்சிடுறேன், உன்னுடைய தேவைகள் பூராத்தை நான் நிறைவேற்றி தந்தேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் இருப்பதை போன்றுள்ள உணர்வை விட இந்த சமுதாயத்திற்கு வேற என்ன வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நம்முடைய சகவாசம் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள் என்பது அது ஒரு இறப்பும் அல்ல. இன்னொன்றையும் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜியாரத், மூன்றாவது இஸ்லாமியருக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சியாரத். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எல்லாருக்கும் தரணும். அந்த திரு கண் காண கண்கோடி வேண்டுமே அந்த காபாவை பார்க்காமல் யா அல்லாஹ் எந்த கண்ணையும் அடைத்துக் கொள்ளாதே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரௌதாவிற்கு செல்லாத எந்த காலையும் நீ அடைத்துக் கொள்ளாதே என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். அது ஒரு பெரும் பாக்கியம். என்ன பாக்கியம் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தர்பாரிலே போய் நின்றால் ஒன்று நாம் ஆயிரத்திற்கு முன்னால் சென்று விடுகிறோம், அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது வந்திருக்கிறார்கள். ரெண்டில் ஒன்று நடக்கும், அதிசயம் நடக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம் சந்திக்க சென்றோமேயானால் ஹயாத்தோடு சந்தித்த பாக்கியத்தை பெறுகிறோம். உலகத்தில் வேறு யாரை உயிரோடு சந்தித்த பாக்கியத்தை பெற முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்தித்த பாக்கியத்தை பெறுகிறோம். ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஹதீஸ் பைஹக்கிலே பதிவு செய்யப்படுகிறது. மன் ஸாரனி பஅத வஃபாத்தி கஅன்னமா ஸாரனி ஃபி ஹயாத்தி, நான் மரணித்ததற்கு பிறகு என்னை வந்து சந்தித்தால் அது என் ஹயாத்திலேயே சந்தித்தது மாதிரி. அபூபக்கர் எல்லாம் சந்தித்ததை போன்று நாம் போய் சந்திப்பது, உமர் எல்லாம் சந்தித்ததை போன்று நாம் போய் சந்திப்பது, அனஸ் எல்லாம் சந்தித்ததை போன்று நாம் போய் சந்திப்பது. இந்த வாக்கியம் உண்மையானது, சத்தியமானது, கொஞ்சம் கூட கேட்கிறார். இன்னும் பைஹக்கிலே இன்னொரு செய்தி அறிவிப்பு தெரியப்படுகிறது. மன் சல்லா அலைய இந்த கபரி சமயத்துஹு, என் கபரின் பக்கத்தில் நின்று கொண்டு அஸ்ஸலாமு அலைக்க என்று ஒருவன் சொல்லுவானேயானால் என் காதில் அது விழுகிறது, என் காதில் அது விழுகிறது. யாருடைய காதிலே விழும்? இறப்பு எய்தியவர் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உலகத்திலிருந்து பிரிந்து விட்ட அந்த மனிதனுடைய காதில் விழுகிறது என்றால் அதற்கு என்ன பொருள்? செய்தி உண்மையான செய்தி. சமிஅத்துஹு, என் காதிலே அது விழுகிறது. வமன் சல்லா அலைய நாயிபன் உபலிகத்துஹு, தூரத்திலிருந்து சலா சலாம் சொல்வாரே ஆனால் நான் எனக்கு செய்தி அறிவிக்கப்படுகிறேன். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, வரலாற்றிலே அற்புதமாக நமக்கு தகவல் தரப்படுகிறது. சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடைசி காலத்தில் இறங்குவார்கள். எங்கே இறங்குவார்கள் என்ற செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டு கடைசியில் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரௌதாவில் நின்று கொண்டு அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சொல்லுவார். வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று கபரிலிருந்து சத்தம் கேட்கும். அப்பொழுது நிற்பவர் அத்தனை பேர்களும் அதை காதில் பெறுவார்கள் என்ற தகவல்கள் ஆதாரப்பூர்வங்களே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த உயிருக்கு என்ன பெயர்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் சலாம் சொல்வார்கள். அப்பொழுது பெருமானாருடைய மண்ணறையில் இருந்து பதில் வரும். அந்த பதில் அங்கு நின்ற அத்தனை பேர்களும் செவியேற்பார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் இருக்கிறதே, அது உண்மையிலேயே அவர்களோடு நாம் சேர்கிறோம். அதைத்தான் நான் சொன்னேன். ஒன்று அவர்கள் காலத்துக்கு நாம் போய்விடுகிறோம், அல்லது அவர்கள் நம் காலத்துக்கு வந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இணைப்பு நமக்கும் அவர்களுக்கு ஒரு பந்த பாசம் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை சொல்லி காட்டுவான். நாலு அறுபத்தி நாலாவது வசனத்திலே நாலு அறுபத்தி நாலாவது வசனத்திலே சொல்லி காட்டுவான். வலவ் அன்னஹும் இவ்வலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹும் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. பாவங்கள் பல வகை, பாவங்கள் பல வகை. சில பாவம் இருக்குது, நம்ம பூட்ஸ் காலால நம்மள காலை மிதிச்சு ரத்தத்தை கக்க வச்சுட்டான். திரும்பி பார்த்தோன்னே ஐ ஆம் சாரின்னு சொன்னான். என்ன செய்வோம் தெரியுமா? அட படுவா, ரத்தம் வந்துருச்சு, ஐ ஆம் சாரின்னு சொல்லியா படான்னு போடுவோம். ஏன்னா துண்டு கீழே விழுந்துச்சு, அதை கட்டி விட்டானா ஐ ஆம் சாரி சரி பொருத்தம். காலை பூட்ஸ் காலால் மிதித்து ரத்தத்தை வர வச்சுட்டு ஐ ஆம் சாரின்னு சொன்னான். எல்லாத்துக்கும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மருந்து இல்ல, ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு விதமான மருந்து இருக்கு. அதே மாதிரி சில பாவங்களுக்கு என்ன பாவம் தெரியுமா? நான் ஒரு பையனை மெட்ராஸ்ல சேர்த்து விட்டேன் வேலைக்கு. அவன் என்னன்னா கல்லாவை கிளப்பிட்டு போயிட்டான், கல்லாவை கிளப்பிட்டு போயிட்டான். திருப்பி எங்கெல்லாம் சுத்தி எல்லாத்தையும் காலி காட்டிட்டு திருப்பி முதலாளிட்ட வந்தான். முதலாளி என்னை எப்படி சேர்த்துக்குங்க, நான் இனிமே அப்படிலாம் செய்ய மாட்டேன், என்னை விடாட்டும் என்னை எப்படியான்னு கேட்க மாட்டேன். அப்ப அந்த முதலாளி என்ன சொல்லுவார் தெரியுமா? படுவா, உன்னை எவன் வேலைக்கு சேர்த்தானோ அவனை கொண்டு வாடா, நான் பேசிக்கிறேன். சொல்லுவோமா இல்லையா? படுவா, நீ எவனை கொண்டு கொண்டு வந்து உன்னை சேர்த்தானோ அவனை கொண்டு நான் பேசிக்கிறேன். சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி தான் சில பாவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், உன்னை எந்த ஆள் இஸ்லாம் ஆகுவதற்கு காரணம் இருந்தாரோ அந்த ஆள் வந்து சொல்லட்டும், நான் மன்னிக்கிறேன்னு சொல்றான். சில பாவங்களுக்கு நீ இஸ்லாம் ஆவதற்கு யார் காரணமோ அவர் வந்து சொல்லட்டும், நான் மன்னிக்கிறேன். சில பாவங்கள் அப்படிப்பட்டது. அப்படிப்பட்ட பாவத்தை தான் இங்கே சொல்றான். வல வண்ணமும் இவ்வளமும் அம்சமும், தங்களுக்கு தாங்களே அவர்கள் அநியாயம் செய்தார்கள் என்றால் ஜாவுக்க உங்கள்கிட்ட வரணும், உங்கள்கிட்ட வரணும். வந்து ஃபஸ்தக்ஃபருல்லாஹ, அங்கு நின்று கொண்டு அல்லாஹ்ட்ட கதறணும். கதறதை பார்த்துக்கிட்டு வஸ்தக்ஃபர லஹும் ரசூலு, ரசூலும் உங்களுக்கு அணி மன்னிப்பு கேட்கணும். யார் செஞ்ச பாவத்துக்கு யார் மன்னிப்பு கேட்கிறது? நம்ம ரெண்டு மாணவர்களை அடிச்சுக்குவாங்க, மாணவர்களை அடிச்சுக்குவாங்க. கடைசியில நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சமாதானப்படுத்தும் போது, டேய் மன்னிப்பு கேட்றா, டேய் மன்னிப்பு கேட்றான்னு சொன்னா கேட்க மாட்டான். மன்னிப்பு கேட்டா டிராப் பண்ணிப்பான். நான் கேட்கறான் உடப்பேன்னு சொன்னே மன்னிச்சுக்கோ, இப்படி தெரிஞ்சுட்டு சொல்லுவோம். தான் செஞ்ச பாவத்துக்கே மனுஷன் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறான். இங்க எவன் செஞ்ச பாவத்திற்கோ ரசூல் அல்லாஹ் மன்னிப்பு கேட்கணுமா? அல்லாஹ் சொல்றான் ரசூல் மன்னிப்பு கேட்கணும்.
இது கதை அல்ல, கற்பனை அல்ல. திருக்குறளுடைய வசனம் உங்களுடைய கையிலே அதனுடைய மொழிபெயர்ப்பு எண்கள் இருக்கிறது. நாலு அறுபத்தி நாலு காலையில் எடுத்து பாருங்கள், அதனுடைய விளக்கத்தை எடுத்து பாருங்கள். அவர்கள் அநியாயம் செய்துவிட்டால் உங்களிடத்தில் வர வேண்டும், வந்து அங்கு நின்று கொண்டு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்பொழுது ரசூலும் உங்களுக்கான மன்னிப்பு கேட்டா ஒரு கால் லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ் மன்னிப்பார். எனவே சில பாவங்களுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நின்று கொண்டு மன்னிப்பு கேட்கணும்னு அல்லாஹ் சொன்னான். இப்படி ஒரு நாள் ஒரு கிராமவாசி வந்தார். ஒரு நாள் ஒரு கிராமவாசி வந்தார். வந்தவர் மதீனாவிற்கு உள்ளே கால் வைத்த பொழுதுதான் தெரிகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி மூணு நாளாகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி மூணு நாளாகிவிட்டது என்று தெரிகிறது. ஆதாரப்பூர்வமான அத்தனை தஃசீர்களிலேயும் இந்த வரலாற்றை குறிக்கிறார்கள். குறிப்பா இப்னு கசீர் என்ற தஃசீரை எல்லோரும் ஆதாரமாக எடுப்பார்கள். எந்த அணியினர்களும் இப்னு கசீரை ஒத்துக்கொள்வார்கள். அந்த இப்னு கசீர் என்ற வரலாற்று தஃசீரிலேயே இந்த வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. மூணு நாளாச்சு. அவர் நேரடியாக கபர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்து மஸாருக்கு வருகிறார். வந்து தலையில அடிச்சுட்டு அழுகிறார். யார சொல்லலாம், நான் ஒரு பாவம் செஞ்சுட்டேன், அல்லாஹ் தஆலா இங்கு வர வேண்டும் என்று சொன்னான், சரின்னு வந்துட்டேன். இங்கு வந்து மன்னிப்பு கேட்க சொன்னா அல்லாஹ் நான் வந்துட்டேன். ஆனா நீங்க மூத்தாயிட்டீங்களே, நான் என்ன செய்வேன்? நீங்கள் வஃபாத்தாகி விட்டீர்களே, நான் என்ன செய்வேன் என்று தலையில அடித்து அடித்து அழுது கொண்டிருக்கிறார். கொஞ்ச நேரம் நின்று விட்டு கடைசி அவர் கவி பாடுகிறார். இஸ்மாயில் ஹஜ்ஜினுடைய வழிகாட்டி நூல்கள் எழுதியிருக்கிறார். அதில் இந்த சம்பவத்தையும் இந்த கவி வரிகளையும் அவர்கள் எழுதியிருக்கிறார். ஒரு கவி படிக்கிறார். அவர் படித்த கவி நிஜம்தான் என்பதற்காக வேண்டி அந்த கவியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவில அப்படி பொறித்து வைத்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவில மூன்று தூண்கள் இருக்கிறது. அந்த தூணிலே கோல்டு கலர் எழுத்துக்களினால் பதிவு செய்திருக்கிறார்கள். யா ஹைரமன் துஃபினத்தில் பில்காஇ அதுமுஹு ஃபதாப மின் தீபிஹின்னல் காவு வல்லக்கும் நஃப்ஸி ஃபிதா லிகப்ரின் அன்த சாக்கினுஹு ஃபீஹில் அஃபாஃபு வ ஃபீஹில் ஜூது வல் கரம். நஃப்ஸி ஃபிதா லிகப்ரின் அன்த சாக்கினுஹு. தாங்கள் குடியிருக்கிற இந்த மண்ணறைக்கு என்னுடைய உயிர் அர்ப்பணம். தாங்கள் குடியிருக்கிற இந்த மண்ணறைக்கு என் உயிர் அர்ப்பணம். சஹாபாக்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் உரையாடும் பொழுது நாம் ஏதோ நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ரசூலுல்லாஹை பற்றி. ஆனால் அந்த சஹாபாக்கள் என்ன செய்வார்கள்? ஃபிதாக அபி உம்மி யா ரசூலல்லாஹ். பேச்சை ஆரம்பிக்கிற பொழுது என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டுத்தான் பேச்சை ஆரம்பிப்பார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே தன்னுடைய தாய் தந்தையை அர்ப்பணித்து விட்டுத்தான் அவர்கள் பேச்சை தொடங்குவார்கள். தாயும் தந்தையும் அர்ப்பணம் என்றால் என்ன பொருள்? என் தாயும் தந்தையும் தங்களுடைய காலடியிலே நீங்கள் தான் எனக்கு வேண்டும் என்ற ரீதியிலே ஒவ்வொருவரும் பேசுவார். அதை அவர் பேசுவார். நசி பிதாலி கபரின் அந்த சாக்கினோ, தாங்கள் குடியிருக்கிற மண்ணறைக்கு என்னுடைய உயிர் அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு அந்த வரி இங்கும் பதிப்பிக்கப்பட்டிருக்கிறது. சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். சென்ற சிறிது நேரத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவிலே இருந்த ஒரு காவல்காரர் திடீரென்று தூங்குகிறார். அவருடைய கனவிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுகிறார்கள். தோன்றி சொன்னார்கள், ஒரு கிராமவாசி வேகமா போறார், அவற்று போய் கது உஃபிரத் லக்க, உனக்கு மன்னிப்பளிக்கப்பட்டு விட்டது என்ற செய்தியை போய் சொல்லிட்டார். பதறி அடிச்சு வெளியில போறார். கிராமவாசி இப்பொழுதுதான் போய் கொண்டிருக்கிறார், அழுது கொண்டு தொழுது கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அவர் போய் கது உஃபிரத் லக்க, உனக்கு மன்னிப்பளிக்கப்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாலும் அந்த தர்பாரிலே மன்னிப்பு கேட்பவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும், அவர்கள் இறந்தவர்களும் மன்னிப்பு கிடைக்கும் என்பதற்கு இந்த வரலாறு சிறந்த சான்றாக இருப்பது நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம். பாவங்களை செய்து விட்டவர்கள் அங்கு போய் அழுது அங்கு போய் கேட்கிற பொழுது நிச்சயமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக வேண்டிய அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள், கேட்பார்கள். அப்படி கேட்கிற பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றார். சில பாவங்களை பெருமானார் தர்பாருக்கு சென்றால் தான் மன்னிப்பு. அந்த பாவங்களை நாம் செய்துவிட்ட பொழுது அல்லாஹ் சொல்கிறான், நீ கேட்க மன்னிக்க மாட்டோம் அவனே, அவரை வர சொல், அவரை கேட்க சொல் என்று சொல்லுவான். அது மாதிரி உள்ள பாவங்களுக்கு அங்கு சென்றால் நமக்கு மன்னிப்பு கிடைக்கிறது என்று பார்க்கிற பொழுது நாம் அங்கு உண்மையிலேயே பெருமானாரிடத்தில் உரையாடுகிறோம். இந்த மூன்று தொடர்பும் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். இந்த மூன்று தொடர்பும் சலாம் சொல்லுகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே பதில் சொல்கிறார். இதற்கு பேர் என்ன? இரண்டாவதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்து சொல்லுகிற பொழுது உடனேயே இருந்ததை போன்று, பக்கத்திலேயே இருந்ததை போன்றுள்ள உணர்வை நாம் பெறுகிறோம். இதற்கு பேர் என்ன? மூன்றாவதாக அவருடைய தர்பாருக்கு நாம் சென்று விட்டோம் ஆனால் ஹயாத்தோடு இருந்ததை போன்ற வாக்கியம். இது ஏதோ கற்பனை அல்ல, கதை அல்ல, உண்மையான சங்கமம் நமக்கு ஏற்படுகிறது. இப்படி உணர்வாலும் உள்ளத்தாலும் எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாம் நெருங்குகிற காரணத்தினால் இந்த மரணத்திற்கு பேர் என்ன என்று சொல்ல தெரியவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள், இறந்து விட்டார்கள், சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த இறப்பு என்பது என்ன? இன்னொன்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். புகாரி ஷரீஃபிலே வருகிற ஒரு செய்தி, ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி ஷரீஃபிலே வரக்கூடிய ஒரு செய்தி உங்களுடைய கவனத்திற்கு நான் அதை கொண்டு வருகிறேன். மண்ணறையிலே வைத்த பிறகு மண்ணறையிலே வைத்த பிறகு நாமெல்லாம் அறிந்திருக்கிறோம், மூன்று கேள்விகள் கேட்பார். மர்ரப்புக்க உமா தீனுக்க, இந்த கேள்வி நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அந்த கேள்வியை கேட்டுவிட்டு அடுத்து ஒரு கேள்வி கேட்பானாம் அல்லாஹ். என்ன கேள்வி தெரியுமா? என்ன கேள்வி தெரியுமா? நாம் மண்ணறையிலே இருக்கிறோம், நம்மிடத்திலே கேள்வி, மன் ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார்? இந்த மனிதர் யார்? யார் அங்கே மனிதர்? நான் ஒருத்தன் செத்து கிடக்கிறேன், வேற யார் இருக்கிறார்? ஆனால் கேட்கப்படும், சத்தியமாக கேட்கப்படும், மன் ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார்? இந்த மனிதர் யார்? இந்த படம் யார் படம் என்று கேட்கப்படுவதில்லை. இந்த படம் யார் படம் என்று கேட்கப்படுவதில்லை. மன் ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார் என்று கேட்கப்படுகிறது. நல்ல மனிதன் திரும்பி பார்க்கிறான். உடனே சொல், ஹாதா நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா? இவரை பார்க்க வேண்டும் என்று என் உயிருக்கு எவ்வளவு ஆசைப்பட்டேன். ஹஸரத் உமர் கேட்டா, எந்த ஸலவாத் ஓதுனா கனவுலாவது ரசூலுல்லாஹ் வருவார்களா, அந்த ஸலவாத் ஓதுனா வருவார்களா என்று ஆயிரக்கணக்கான ஸலவாத் கனவிலாவது வந்து விட்டார்களா என்று நான் அவர்களை ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தேனே, இதுவரை என் கண்ணுக்கு கிடைக்கவில்லை. எந்த நாளா இப்பொழுதுதானே இருக்கிறார்கள். ஹாதா நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நல்ல மனிதன் சொல்லுது. ஒரு மாதிரி உள்ளவன் பார்க்கிறான், தெரிகிறது, யாரோ முக்கியமான ஆளு தெரியுது, ஆனா என்ன சொல்றதுன்னு தெரியல. ஹா ஹா லா அத்ரி, ஹா ஹா லா அத்ரி, ஐயோ தெரியலையே, ஐயோ தெரியலையே, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, நானும் சொல்லிட்டு தான் இருந்தேன், ஐயோ தெரியலையே. நான் உங்களிடத்தில் கேட்கிறேன், உலகத்தில் மரணம் எவ்வளவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? உலகத்திலே எத்தனை மரணம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? ஒரு வினாடியிலே இங்கே எத்தனை பேர் இறக்கிறார்கள்? ஹாங்காங்கிலே எத்தனை பேர் இருக்கிறார்கள்? பேங்காக்கிலே எத்தனை பேர் இருக்கிறார்கள்? பிரான்சிலே எத்தனை பேர் இருக்கிறார்கள்? லண்டனிலே, அமெரிக்காவிலே, ச- சவுதியிலே எடுத்து பாருங்க, எவ்வளவு எழுதப்படுகிறது. எங்கெல்லாம் மனிதன் முஸ்லீம் அல்ல எல்லோரும் மூத்தாகிறார்களோ அங்கெல்லாம் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது என்றால், இந்த மனிதர் யார் என்று கேட்கப்படுகிறது என்றால், அந்த மனிதர் அங்கெல்லாம் சென்று கொண்டிருக்கிறார், அங்கெல்லாம் சென்று கொண்டிருக்கிறார். அப்படித்தானே பொருள். சத்தியமான செய்தி மன் ஹாதர் ரஜுல், இந்த மனிதர் யார் என்று கேட்கப்படுகிற கேள்வி. நல்ல முஸ்லீம் ஒத்துக்கொள்கிறான், தீய முஸ்லீம் அதை மறுத்து பேசுகிறான். ஆனால் எல்லா மனிதனிடத்தையுமே அந்த கேள்வி கேட்கப்படுகிறது என்றால், அங்கெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள் என்றால் இந்த இறப்புக்கு பேர் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள், சந்தேகமில்லை. ஆனால் அந்த பிரிவு என்பது நாம் செத்து போறதை போன்றுள்ள மரணம் அல்ல.
உயிர் துடிப்பு உள்ள, நாம் சொன்னால் பேச நினைக்கின்ற, பேச முடிந்த, பக்கத்திலே இருந்த உணர்வை பெறுகின்ற ஒரு அற்புதமான மரணம் தான் அவர்களுக்கு நிகழ்ந்திருக்கிறது. ஆம், அவர்கள் மூத்தாகிவிட்டார். அதைத்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு ரெண்டு மரணம் கிடையாது. எல்லா மனுஷனுக்குமே ரெண்டு மரணம். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? எல்லா மனுஷனுக்கும் ரெண்டு மரணம், எல்லாத்துக்கும் ரெண்டு மரணம். எங்கே என்று கருதுறீங்களா? இங்க இஸ்ராயல் நம்மளை மூத்தாக்கிட்டு போயிடார். போய் கபர்ல வச்ச உடனே திருப்பி அல்லாஹ் ஹயாத்தை திருப்பி கொடுக்குறான். கேள்வி கேட்கறதுக்காக வேண்டி இடுப்பு வரைக்கும் உயிரை கொடுத்து திருப்பி கேள்வி கேட்கிறான். கேட்கறதுக்காக வேண்டி திருப்பி ஒருக்கா அல்லாஹ் உயிரை கொடுக்குறான். உயிரை கொடுத்துட்டு மாவனை மௌத்தாகுன்னு ரெண்டாவது மௌத்தாக்குறான். நும் கனோமத்தில் அரூஸ், மணப்பெண் மணப்பெண் தூங்குவதை கொண்டு தூங்கு என்று சொல்லி இரண்டாவது பாக்கியா ஓதுகிறான். ஆக ரெண்டு மரணம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், புகாரியிலே இந்த வரி பதிவு செய்யப்படுகிறது, இன்னக லன் தமூத்து மௌத்தைனி, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு ரெண்டு மரணம் கிடையாது என்று. அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? கபூர்ல கேள்விக்கு எழுப்பின பிறகு திரும்ப மரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடையாது. ஹயாத்தில் சந்திக்கின்ற மரணத்தை மரணித்து விட்டீர்கள் நாயகனே, இரண்டாவது மரணம் உங்களுக்கு கிடையாது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள். ஆம், இரண்டாவது மரணம் மண்ணறையிலே ஆக்கப்படுகின்ற அந்த மரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இன்னும் சந்திக்கவே இல்லை, சந்திக்காது என்பதுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செய்தியாகும். எனவேதான் இஸ்லாமியர்கள் உணர்ச்சி வசப்படுகிறார்கள். எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உயிராக இருக்கிறார்கள், பாசமாக இருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொன்ன ஒவ்வொருவரும், யா அல்லாஹ், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கருவாகிய அந்த கஅபாவை எனக்கு எப்படியாவது காட்டித்தா, அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய கருவாகிய அந்த முஹம்மது இருக்கிற இடத்தை எனக்கு காட்டித்தா என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த நசீபை அனைவருக்கும் தந்தர புரிய வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோமாக. வாய்ப்பளித்த அனைவருக்கும்.